Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டு மூளை தான் செய்ய போகிறோங்க. இப்போ வந்து ஒரு ஆட்டு மூளை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு ஆட்டு மூளை வந்து ஒரு 4 நபருக்கு பத்தாது. அதனால் நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் முட்டை சேர்த்து செய்ய போகிறோங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கோங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 முட்டை சேர்த்துருக்குறோங்க. ஒரு மூளைக்கு 3 முட்டை சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதிகமாக முட்டை சேர்த்திங்கன்னா முட்டை தான் வாசம் இருக்குமே தவிர மூளை வந்து அந்த டேஸ்ட் தெரியாது. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ இந்த மூளைக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலா போட்டு ஊற வச்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடியே நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கினேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தவா வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ அந்த மூளையை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பக்கம் லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது திருப்பி போடும்போது கொஞ்சம் பார்த்து திருப்பி போடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வெந்தது நம்ம எடுத்துடலாங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. இது கூடவே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா வெடிச்சதும் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மூளை ஃப்ரை பண்ணோம் இல்லைங்களா, அதுலேருந்து எண்ணெயும் பிரிஞ்சு வந்தது. அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நம்ம முன்னாடியே மூளையில் சேர்த்தாச்சு. இப்போ முட்டைக்கு தகுந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கார மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. முன்னாடியே உப்பு வந்து மூளைக்கு எல்லா மசாலாவுமே மூளையில் சேர்த்து நம்ம செஞ்சதுனால இப்போ முட்டைக்கு தகுந்தது மட்டும் நீங்கள் மசாலா சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஆட்டு மூளை செய்யறதுனால மட்டன் வாசனை அடிக்கணும் இல்லைங்களா, அதனால் நான் கொஞ்சமாக மட்டன் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூனுங்க.
சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை கூட அந்த மசாலாவோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. மசாலாவோடைய பச்சை வாசனை போயிடுதுங்க. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் தனியாத்தூள் தனியாக சேர்க்கலைங்க. ஏன்னா கரம் மசாலாவிலையும் மட்டன் மசாலாவிலையும் தனியாக சேர்த்து தான் அரைச்சிருப்பாங்க. அதனால் நான் சேர்க்கலை. நீங்கள் தேவைன்னா தனியாக கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அந்த மசாலா கூட ஒன்று சேர நல்லா கலந்து விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு முட்டை வெந்ததுக்கப்புறம் நம்ம மூளையை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா கொஞ்சமாக லைட்டாக உடச்சி விடுங்க. இதுவே மூளையை வந்து நீங்கள் பச்சையாக சேர்த்திங்கன்னா குழ குழன்னு தனியாக தெரியுங்க. அதனால தான் கொஞ்சம் லைட்டாக தவாவில் நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு சேர்க்கும்போது முட்டை கூடயே நல்லா கலந்துடும். பாருங்கள், இப்போ அந்த மூளையுடைய குழ குழப்பே இல்லை பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக முட்டை மாதிரியே ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நல்லா வெந்தது. இந்த டைமில் மல்லித்தழையை போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதாங்க. சூப்பரான மூளை பொரியல் ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.